அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலனா பார்க்கலாம். துலாம் ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்களுக்கு இது பொருந்தும். ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு. அவரு ஒண்ணுக்கும் எட்டுக்கும் உடையவர் பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த காலகட்டத்தை வந்து தொழில்ல மறைமுகமான இன்கம் கிடைக்கும். அதே டயத்துல வந்து இவங்க எப்பயுமே வந்துட்டு தொழிலை பத்தியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சுக்கிரனோட காரத்துவத்தை பார்க்கலாம். சுக்கிரன் வந்துட்டு செயற்கையான ஆடம்பர பொருளுக்கு அதிபதி அவரு. அதே டயத்துல வந்துட்டு இனிமையா பேசக்கூடியவங்க, ஆடம்பர பொருட்களை சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஆபரத்து மேல அதிக ஆர்வம் உடையவங்க, இவங்க தான் அதிகமா தங்கம், வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவாங்க. சுக்கிரன் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து சிம்ம வீட்டுக்கு வந்துருவாரு. அது வந்து ராசிக்கு பதினொன்னாம் இடமா இருக்கும். ஆனா அவர் வந்து கேது கூட சேர்ந்துடுறாரு. கேது கூட சேரும்போது ராசியாதிபதி சுக்கிரன் கேது கூட சேரும்போது செயல் வந்து முடக்கமாகும். அதாவது கொடுக்கல் வாங்கல், தொழில், எண்ணங்கள், நம்ம செயல்பாடுகள்லாம் முடக்கமாயிரும். ஆனா என்னன்னா எதையோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கும். ரெண்டாம் அதிபதி செவ்வாய், அவர் என்னன்னா ஏழு கூடையவர். இப்ப எங்க இருக்காருனாக்க பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் அங்க இருப்பாரு. பன்னெண்டாம் இடம்ன்றது வெளிநாட்டை குறிக்கிற விஷயங்கள். வெளிநாட்டு விஷயங்கள் சொல்லும் போது மீனத்துல சனி பகவான் இருக்காரு. அவர் வந்து ஏழாம் பார்வையா செவ்வாவை பார்ப்பாரு. அப்ப வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல இருக்க வர விஷயங்கள், அதாவது தகவல் வந்துட்டு நமக்கு திருப்தியா இருக்காது, நல்ல செய்திகளா இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல பாவகிரகம் இருக்கக்கூடாது. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு துலா ராசிக்குள்ள வந்துருவாரு. ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் செவ்வாய் போகும்போது அந்த ராசிக்கு ஒரு புது உறவு வந்து என்ட்ராவாங்க. உங்க ராசிக்கும் என்ட்ராவாங்க. எப்படின்னா ரெண்டு கூடையவரும் ஏழு கூடையவரும் செவ்வாய் பகவான். இவர் இப்ப பன்னெண்டுல இருக்காரு. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்துட்டு துலா ராசிக்கு வந்துருவாரு. அப்ப இந்த காலகட்டத்துல என்னன்னாக்க கணவன் மனைவி அந்யோன்யமா இருப்பாங்க. இந்த டயத்துல வந்து காதல் இனிக்கும். அதாவது லவ் ப்ரொபோஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர்த்துக்கு காதல் சக்சஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிடலாமான்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க.
அந்த விஷயங்கள்லாம் செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மாறிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தொழில்ல பார்ட்னரா இருப்பாங்க, அவங்க கூட எல்லாம் இப்போதைக்கு முட்டிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சரியாயிரும். அதே டயத்துல குரு பகவான் வந்து மூணுக்கும் ஆறு கூடியவர். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. மூணுன்றது முயற்சி ஸ்தானம் தான், ஆறுன்றது தொழில்னு சொல்லலாம். அப்ப வேலை விஷயமா முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இருக்கிறது வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்வாங்க. அதனால இந்த காலகட்டத்துல கடன் கடன் எதுவும் வாங்காம யாருக்கு ஜாமீன் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவான் வந்து தன்னோட ஏழாம் பார்வையில செவ்வாய் இப்ப பார்த்துட்டு இருப்பாரு. அதனால வெளிநாட்டு செய்திகள் நமக்கு திருப்திகரமா இருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனைகளும் அந்த மாதிரிதான். ஏன்னா சனி பார்க்கும் போது அது அதிகப்படியான பிரச்சனையை கொடுக்கும். சனியும் செவ்வாவும் சேர்க்கை வந்து அவ்வளவு சிறப்பு இல்லை. இது மாறணும் அப்படின்னாக்கா செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மாறிடும். அதே மாதிரி நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் சனி பகவான் தான். அந்த சனி பகவான் வந்துட்டு மீனத்துல வந்து வக்ரமாய் நிக்கிறாரு. அப்ப நாலுன்றது சொத்தை குறிக்கிறது, அஞ்சுன்றது பூர்வீக சொத்தை குறி சொல்றது, ஆறாம் இடம்ன்றது கடனை சொல்றது, பகையை சொல்றது. அப்ப பூர்வீக இடத்தை நம்ம பிரிக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தணும்னாக்க இந்த காலகட்டத்துல பிரச்சனையா தான் இருக்கும். ஆல்ரெடி பூர்வீக இடத்தை பிரிச்சாச்சுங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னாக்க கட்டாயமா கவர்மெண்ட் லோனு கிடைக்கும். அதாவது பேங்க்ல நம்ம லோன் வாங்கி கட்டுற யோகம் இப்ப இருக்கு. ராசிக்கு பதினொன்னாம் இடம்ன்றது மூத்த சகோதரனை சொல்றது, சந்தோஷத்தை சொல்றது, லாபத்தை சொல்றது. சிம்மத்தோட அதிபதி சூரியன். சூரியன் வந்து அங்க ஆட்சியா தான் இருக்காரு. ஆனாலும் கூட கேது கூட சேர்ந்து இருக்காரு. பிதிர் தோஷம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை தான். உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு சரியான காலகட்டம். அதே டயத்துல செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கிரன் வந்துட்டு சிம்மத்துக்கு வந்துடுவாரு. அங்கேயும் கேது கூட சேர்ந்துருவாரு. சேரும்போது பெண் சாபம் அப்படின்னு ஒரு அமைப்பு இங்க வந்துடும். உங்க ஜாதகத்துல சுக்கிரனும் கேதும் சேர்ந்து இருந்துச்சுனாக்க பிதுர் தோஷம் அந்த வழிபாடை பண்ணி அந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. ஒன்பது குடையரும் பன்னெண்டு குடையரும் வந்து புதன். அந்த புதன் வந்துட்டு சிம்மத்துல பதினொன்னாம் இடத்துல இருக்காரு. பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி கன்னிக்கு வந்துருவாரு. ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்துட்டு பாக்கியத்தை சொல்ற இடம், பன்னெண்டாம் இடம்ன்றது பயணத்தை சொல்ற இடம். அப்ப வெளியூர் பயணங்கள், ஆன்மீக பயணம் இந்த மாதிரி எல்லாம் போவாங்க. ஆனா அங்க குரு இருக்காரு. குரு புதன் ஒரு காம்பினேஷன் என்னன்னாக்க நம்பிக்கை துரோகம்னு ஒரு விஷயம் வரும். அதாவது நீங்க யாருக்கா ஜாமீன் கொடுத்தாலோ இல்ல யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணாலோ அது உங்களுக்கு பிரச்சனையா மாறும். அதுல மட்டும் நீங்க கவனமா இருங்க. குடும்பத்துல நிம்மதி வரவும் வருமானத்தை அதிகரிக்கவும் எளிய பரிகாரம். சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்துட்டு கருப்பு உளுந்து முன்னூத்தி ஐம்பது கிராம் வாங்கிட்டு நவகிரகத்துல இருக்க ராகு பகவானுக்கு வச்சு வேண்டி வந்தீங்கன்னாக்க படிப்படியா குடும்பத்துல நிம்மதியும் வருமானமும் வரும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு முன்னூத்தி ஐம்பது கிராம் கொண்டக்கடலை வாங்கிட்டு குரு பகவானுக்கு நவகிரகத்துல இருக்க குரு பகவானுக்கு வச்சு வேண்டி வந்தா படிப்படியா இன்கம் வரும், குடும்பத்துல நிம்மதியும் வரும். விசாக நட்சத்திரக்காரங்க வந்துட்டு கருப்பு எள்ளு முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு நவகிரகத்துல இருக்க சனி பகவானுக்கு வச்சு வேண்டி வந்தீங்கன்னாக்க குடும்பத்துல நிம்மதியும் படிப்படியா வருமானமும் உயரும். இதெல்லாம் எப்ப செய்யணும் அப்படின்னாக்க பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும். நம்ம பாக்குறது எல்லாமே இது பொது பலன் தான். நான் சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலருக்கு நடக்காது. அதுக்கு என்ன காரணம்னாக்க ஒரு சிலருக்கு நல்ல திசைகள் நடந்துட்டு இருக்கும், அதனால நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஆறுட்ட திசையா இருக்கலாம், அவருக்கு சப்போர்ட் பண்ணாத திசையா இருக்கும் போது அது நடக்காது. அதனாலதான் சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றோம். இந்த கோச்சார பலன்கள்லாம் முப்பது சதவீதம் தான் வேலை செய்யும். துலாத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அஞ்சாம் இடம்ன்றது பூர்வீகம், புத்திரபாகியம், குலதெய்வம், இதை பத்தி சொல்றதுதான் அஞ்சாம் இடம். அதுல வந்து பாவ கிரகம் ராகு இருக்காரு. இந்த ராகு அஞ்சாம் இடத்துல வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க செய்வின கோளார் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுவார். பில்லி, சூனியம், ஏவல், செய்வின கோளார். இந்த துளராசிக்காரவங்க ஏதோ ஒரு விஷயத்துல மாந்திரிகத்துல சம்பந்தப்படுவாங்க. எப்படின்னாக்க தவிடு எழுதி வாங்குறது, மந்திரிச்சு வாங்குறது, தாயத்து வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல பண்ணுவாங்க. குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையா ராசியை பாக்குறாரு, துலாத்தையே பாக்குறாரு. அதனால எண்ணம், தோற்றம், செயல்பாடெல்லாம் சிறப்பா இருக்கும். அவரு ஏழாம் பார்வையா தனுசை பாக்குறாரு. துலாத்துக்கு அது மூணாம் இடம். முயற்சி ஸ்தானத்துல ஏதாவது தடை இருந்தாலும் இந்த காலகட்டத்துல சரியாகும். அதே டயத்துல வந்துட்டு குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையா கும்பத்தை பாக்குறாரு. துலாத்துக்கு வந்துட்டு அது ஆறாம் இடம், அதாவது அடிமை தொழில சொல்ற இடம். அங்க வந்துட்டு சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காரு, குருவோட பார்வையில இருக்கிறாங்க. அதனால இந்த காலகட்டத்துல தொழில் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.